நம்ம பொள்ளாச்சி ஏரியாவில் 1 ஏக்கர் தென்னந்தோப்பு சேலுக்கு வந்திருக்குங்க. இந்த 1 ஏக்கர் வந்து பார்த்துட்டிங்கன்னா அழகான கண்டெய்னர் farm ஹவுஸோட வந்து சேலுக்கு வந்திருக்கு. தனி சப்பந்தி, தார் ரோடு ஃபேஸுங்க. யாரு காட்டுக்களையும் போக வேண்டியதில்லை. தார் ரோடு ஃபேஸில் தனி கண்டெய்னர் ஹவுஸ், அழகான கண்டெய்னர் ஹவுஸோட சேலுக்கு வந்திருக்கு. என்னென்னலாம் நமக்கு லேண்டில் இருக்குன்னு பார்க்கும்பொழுது 70 நாட்டு தென்னை மரங்கள் வந்துடுது உங்களுக்கு. 80 மேங்கோ ட்ரீஸ் வந்துடுது. இன்டர்கிராஃப்டாக வந்து மேங்கோ ட்ரீஸ் வச்சிருக்காங்க. நல்ல பதிவுங்க, ஒரு அருமையான பதிவு வந்து ஓம் சேல்ஸில் பார்த்துட்டு இருக்கீங்க. இதே மாதிரி பதிவுகளுக்கு நம்ம பேஜை ஃபாலோ பண்ணிட்டு ஃபுல் டீட்டெயில்ஸ் கொடுத்துருக்கோம் பாருங்க. நல்ல ரெட் சாயில், வாட்டர் சோர்ஸ் நல்லா இருக்கக்கூடிய ஏரியாவில் வந்து லேண்டு லொக்கேட் ஆயிருக்கு. அதே போல் வந்து உங்களுக்கு ஏரியா வந்து ரொம்பவே நல்லா இருக்கும். உங்களுக்கு பொள்ளாச்சிக்கு மேற்கு பகுதி ஆனைமலை, அம்பராமலை ஏரியாவில் வந்து லேண்டு லொக்கேட் ஆயிருக்குங்க. ஸோ இந்த ஏரியா ரொம்பவே நல்லா இருக்கும். நல்ல காப்புத்திறன் கொண்ட நாட்டு மரங்களோட வந்து லேண்டு லொக்கேட் ஆயிருக்கு. ஸோ நேரில் வந்து லேண்டை விசிட் பண்ணி பாருங்கள். தனி போரு, தனி சர்வீஸு, தனி வீட்டோட இருக்குங்க. ரேட் வந்து உங்களுக்கு 75 லேக்ஸ் வந்து கேட்குறாங்க. பட் ஃபைனல் ப்ரைஸ் கிடையாது. உடனடியே கிரைமனா ரேட் கம்மி பேசிக்கலாம். நேரில் வந்து பாருங்கள். Thanks for வாட்சிங். Have a nice day.